மதுரை கூட வந்துட்டு, ஆனா இவர் அங்கதான் இருக்கான்னு தெரியாது. எல்லாமே வந்து பழனி போகிற மேலதான் இருக்காரு, அங்க கூட வந்து போயாச்சு. பக்கத்துலதான் ஐயா இருக்காரு, அப்ப தெரியாது. நான் அந்த மாதிரி சுத்தாத இடம் இல்லை. எல்லாமே தேடுதல் போய் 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 எங்கேயுமே மனசு எனக்கு திருப்தி அடையாத இருக்கும்போது என்னோட குருநாதர் அந்த மூணு மாசத்துல என் கேள்விகளுக்கு பதில் கொடுத்தார். அந்த சராசரத்திலும் இருக்கிற கடவுள் வந்து கோயிலுக்குள்ள இல்லப்பா, உன் பார்வை அங்க படுறதால பிரதிபலிப்பு தான் உனக்கு திரும்பி வருதுன்னு எனக்கு புரிய வச்சார். அது உங்களுக்கு இப்ப புரியுதா இல்லைன்னு எனக்கு தெரியல. நம்ம என்னவா நினைக்கிறோமோ அதுவா பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்காக அந்த வைப்ரேஷன் கோயிலுக்குள்ள இல்லைன்னு சொல்ல முடியாது. நீ என்னவா நினைச்சு பாக்குறியோ அதுவா அங்கிருந்து நமக்கு திரும்பி வருது. அது கூட உன் மனசுதான் காரணமே தவிர கோயில் கட்டுறவங்க இல்ல. அந்த கோயில் கட்டுறதுக்கு காரணம் கூட சித்தர்கள் தான். அந்த கோயிலுன்னு எல்கேஜி யூகேஜி மாதிரி தான் உருவ வழிபாடு. அது கட்டி வைக்கலன்னா இந்த ஆன்மீக தேடுதலை உங்களை வச்சு பாடம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை டிகிரி வரைக்கும் படிக்க வச்சிருக்கிறது இன்னும் ஆசான். எப்படி டிகிரி படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிருச்சு. அப்ப இன்னும் கேள்வி பிறக்குதானா, இன்னும் கேள்வி பிறந்துகிட்டே தான் இருக்கு. இது என்ன சாமி அது என்ன சாமின்னு கேள்வி கேட்கும்போது அவ சொல்ற ஒரே பதில், கத்துக்கிட்டதை இறைக்கிறதுக்கே இல்லை, அதுவே ரொம்ப போய்கிட்டு இருக்கு, எங்க கொட்டுறதுன்னு தெரியாம உபசத்துல இன்னும் கொடுத்து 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 என்ன பண்ணலான்னு இருக்க தாயி, இதை இறைக்கிறதுக்கு பாரு, பறை சாட்டுதல் கொடுக்க பாரு, அதுக்கப்புறம் மிச்சத்தை நீ வரணும்னு தான் உனக்குள்ள தானா கொடுப்பேன், அது தானா வரும் அப்படின்னு சொல்லி. நான் சாமி கிட்ட போன்ல பேசுறதை விட ஆன்மால பேசுறதுதான் அதிகம். போன்ல நாலு வார்த்தை அஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேச மாட்டோம். நீங்கன்னா மணிக்கணக்கா பேசுறீங்க, நான் அந்த மாதிரி நான் பேச மாட்டோம். அவர் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அந்த மாதிரி ஆன்மாலேயே பேசுவோம். அவர் இங்க என்ன நினைக்கிறாரோ அங்க அதுதான் நினைக்கும், அங்க நான் என்ன நினைக்கிறனோ அது இங்கே தான் இங்க பதில். அப் அண்ட் டவுன் ஆயிரம் கிலோமீட்டர் இருந்தா கூட அவர் நடத்தி வச்சுட்டு கொடுத்துட்டு வந்த பாடம், அந்த மூணு மாசத்தோட பாடம் இன்னமும் பேசிக்கிட்டு இருக்குன்னா எல்லாத்துக்கும் என்னோட குருநாதர் தான் காரணம். குரு இல்லைன்னா சிவமும் இல்லை. சிவம்னு ஒண்ணு தெரியணும்னா குரு கண்டிப்பா தேவை. அப்போ நம்ம வாழ பிறந்தவங்க ஒரு கோட்டுக்குள்ள மட்டும் இல்ல, நீ கோட்டுக்குள்ள மட்டும் வாழணும்னு பிறந்ததா இங்க வேலை இல்ல, நீங்க வரணுன்றதுக்காக தான் இப்படி வர வச்சிருக்காரு. அப்ப கடவுள் உங்க மேல அன்பு வச்சிருக்காருல்ல, அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வலி வலிக்குமா? நாளைக்கு என்ன மாதிரி நீங்க உருவாகலாம்ல.
காய்ச்சல் வருமா?
காய்ச்சல் வருமா? ஏன் வருது? ஊசி போட்டா போகுது, அதுக்கு போய் என்ன பண்ணுது? ஒண்ணுமே கிடையாதுப்பா. பா நேத்து முந்த நேத்து நைட்டு பத்து மணிக்கு படுத்தவன், நாலரை மணிக்கு முழிச்சிருவேன்.
இருக்குப்பா.
மாமூலா எனக்கு முழிப்பு வந்துடும். எத்தனை மணிக்கு படுத்தாலும் நேற்று நாலரை மணிக்கு முழிச்சுவேன், இன்னும் தூங்கலை. ஏன்னா தூங்காத மாதிரியா இருக்கும், தூங்காத மாதிரியா இருக்கும். வந்தவொடனே ஐயா நான் கொஞ்சம் படுக்கட்டுமான்னு, படுமான்னாரு. படுத்தனா குளிச்சனா இல்லையே, உட்கார்ந்து இடத்த விட்டு நகரல. என்ன காரணம்? வைப்ரேஷன். தமிழ்ல சொல்லணும்னா பிரதி பிரதிபலிப்பு, இறைவனோட அந்த ஈர்ப்பு தன்மை.
மனசு, ஆன்மா, சரீரம் மூணுமே ஒன்னாயிருச்சுன்னா அவங்களுக்கு தூக்கமே கிடையாது. இறைவன் ஆட்கொண்டு விட்டால், உள்ளே உன்னுள் இருக்கும் ஜோதி நீ புரிந்து கொண்டு விட்டால், உன்னில் இருக்கும் ஜோதி நீ புரிந்து கொண்டு விட்டால் உனக்கு விழிப்புணர்வு அதிகம். விழிப்புணர்வு வந்து விட்டால் அது பேர் தானே சொல்லுவாங்க, விழிப்புணர்வு வந்து விட்டால் பித்தம் தலைக்கேறி சித்தம் தெளிந்து விடும். இதுதான் ஆசானின் வேலை. பேச வைப்பதே ஆசானின் வேலை. எதுக்காக நம்மள இவ்வளவு தூரம் வர வச்சிருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே வரோம். இங்க வந்த அப்புறமா தான் தெரியுது நம்ம வாரிசு ரெண்டு இருக்குன்னு இல்லையா? பரம்பொருள் நம்ம மேல ஆசைப்பட்டதாலதான் நம்ம தனியா வரும். உங்களை மாதிரிலாம் அழுதுட்டு இருந்தா அப்படி பேச முடியுமா? ஏன் ஒரு ஆணாலதான் ஈசனை விரும்ப முடியுமா? ஆண் உருவத்தாலதான் பறைசாற்ற முடியுமா? ஆண் சித்தர்களால் தான் ஆண் சித்தர்களை மாற முடியுமா? பெண்ணால முடியாதா? அப்படின்னு நினைச்சு காரைக்கால் அம்மையார் உருவாயிருப்பாங்களா? சாரதா தேவியார் உருவாயிருப்பாங்களா? அந்த அளவுக்கு நம்ம போக வேண்டாம். காளிகாம்பாள் வரைக்கும் நம்ம போக வேண்டாம். எல்லாம் நமக்குள்ள அடக்கம்தான். ஆனா அவங்களோட பிரதிபிம்பமா இருக்கலாம் இல்லையா? ஆனா ஆணுங்கிறதால நான் யாரையும் கொச்சப்படுத்தல. ஆன்மாவுக்கு ஆண் அல்ல பெண் அல்ல. மனம்ங்கிறது ஜீவாத்மா, ஆன்மாங்கிறது பரமாத்மா. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா சரீரம் இயக்க ஆரம்பிச்சு. இடுப்பு வலிக்காது, தலை வலிக்காது, தூக்கம் வரலன்ற சோர்வு இருக்காது. எந்த ஒரு அந்த டயர்டுன்னு சொல்லுவீங்க, டயர்டுன்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வேதனையும் சோதனையும் இருக்கவே இருக்காது. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் குடிக்கொண்டதை நீ உணர்ந்து கொண்டால் இந்த பேச்சு திறன் தானாக ஆசான் மூலமாக வெளிவரும். இதை விட வேற என்ன வேணும்? பகவானை பத்தி பேசுறதை விட வாழ்க்கையில நமக்கு வேற என்ன வேணும்? மிருகங்கள் தான் கல்யாணம் பண்ணிட்டு புள்ளைய பெத்துக்குது, அது சர்வ சாதாரண விஷயம். அது வாயிருக்கிற ஜீவனம் பண்ணுது, வாயில்லாத ஜீவனம் பண்ணுது. ஆனா எதை பண்ணாலும் இறைவனை சார்ந்து பண்ணுன்னு சொல்றது மனித பிறவி மட்டும்தான்.
இல்ல
மிருகங்கள் பேச முடியாது.
அவங்களும் இனப்பெருக்கம் பண்ணிக்கிறாங்க, மனிதர்களும் இனப்பெருக்கம் பண்ணிக்கிறாங்க இல்லையா? அதுகளுக்கு இறைவன் வர்றது போறது கண்குள்ளா காட்சியா தெரியும், தென்படும், நமக்கு தென்படாது. அப்ப நம்மளை விட மேன்மையானது அவங்க தானே. இறைவன் மாறுது அவங்களுக்கெல்லாம் தென்படும்.
எந்த தெய்வம் வந்தாலும் அவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாதுல்ல. அப்ப நம்மளோட மேன்மையானவங்க அவங்க தானே. அதனால அவங்க இனப்பெருக்கம் பண்றாங்க, நம்ம இனப்பெருக்கம் பண்றோம், ரெண்டும் கம்பேர் பண்ணி கூட பார்க்க முடியாது.
இல்ல, இறை தேடுதலோட பண்ணும்போது அது உத்தமமா சொல்ல வரேன். அவங்க கண் பார்வை தெரியுதுன்னா அது
அவங்க அவங்களுக்கு அந்த இறை உணர்வுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும்.
அது இறைவனின் கருணை, அது இறைவனின் கருணை. நம்மளுக்கு ஏழாம் அறிவு பேசுற திறமை கொடுத்துருக்காங்க, அதனால தேடுதலையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வாய் திறமை இல்ல, அவ பண்ண பாவங்களையோ கர்மாக்கள் வினையவோ ஜீவராசியா பிறக்கும் போது கடவுளின் கருணை அவர் மேல் பட்டதால, அன்பா இருக்கிறதால அவங்களும் இறைவன் ஆன்மா ரீதியா தேடுறாங்க. என்ன பாவம் பண்ணணும், இப்படி வதைக்கப்படுறமே, இப்படி கஷ்டப்படுறமே இறைவான்னு சொல்லிட்டு ஏந்தி இறைஞ்சி அவங்க கடவுளை கூப்பிடும் போது அவங்க பார்வைக்கு கா காட்டி கொடுக்குற அளவுக்கு இறைவனின் அன்பு அங்க இறங்க, அதுதான் அன்பு சிவன். ஆனா பறைசாற்ற தெரியாது இல்லையா?